காங்கேயம் சாலையில் உள்ள அல் அமீன் பள்ளியில் குர்பானி மருத்துவம் மற்றும் கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு தலைவர் அகமது பைசல் செய்தியாளர்களிடம் பேசிய போது, தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்தப் பணிகள் அவசரமாக நடைபெறுவதால் தகுதியான பலர் பட்டியலில் சேர்க்கப்படாமல் விடுபடுகிறார்கள் என்று அவர் தெரிவித்தார். தேர்தல் ஆணையம் தினந்தோறும் புதிய நிபந்தனைகள் அறிவிப்பதால் குழப்பம் அதிகரித்துள்ளதாகவும், தற்போது வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்தால் போதும் என்ற அறிவிப்பை முன்கூட்டியே வழங்கியிருந்தால் இத்தகைய குளறுபடிகள் ஏற்பட்டிருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த மூன்று வாரங்களில் சனி ஞாயிறு ஆகிய நாட்களில் மட்டும் மூவாயிரம் பேருக்கு படிவம் நிரப்பிக் கொடுத்துள்ளோம். புதிய வாக்காளர் இணைப்பு தொடங்கினாலும் உதவ தயாராக உள்ளோம். தெற்கு தொகுதியில் இருபதாயிரம் வாக்குகள் இன்னும் பதிவாகவில்லை. எனவே தகுதியானவர்கள் யாரும் விடுபடாமல் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என்று அகமது பைசல் வலியுறுத்தினார். இந்நிகழ்வில் தலைவன் சிராஜுதீன், செயலாளர் உபைதுல்லா உள்ளிட்ட நிர்வாகிகள் உடன் கலந்து கொண்டனர்.
பத்திரிகை நண்பர்களுக்கு காலை நேர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்தல் ஆணையம் தற்போது நடைமுறைப்படுத்த உத்தேசித்துள்ள தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை மிக அவசர காலத்தில் அறிவித்து பல குளறுபடிகளுக்கு மத்தியில் அது நிறைவுற இருக்கிறது. டிசம்பர் நான்காம் தேதி நிறைவுற இருக்கிறது. இதிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நிபந்தனைகளை சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். தற்போது கடைசியாக எந்த ஆதாரமும் தேவையில்லை, வாக்காளர் பட்டியல் பெயர் இருந்தால் மட்டும் போது, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல பேர் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. அப்ப என்னன்னா ஒரு ஒரு புரோட்டோகால் இல்லை, ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மாடலிங் இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலை இந்த இப்ப எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி ஏழாம் தேதி தலைமை தேர்தல் அதிகாரி அதை வந்து முதவே சொல்லியிருந்தா இவ்வளவு குழப்பம் வந்திருக்காது, யாரு வந்து அலைச்சல் இல்லாம செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். இப்ப திருப்பூர் குர்பானி அறக்கட்டளை சார்பில் திருப்பூர் பெரியவள்ளி நிர்வாகத்துக்கு உட்பட்ட அல்அமீன் பள்ளியில கடந்த மூன்று வாரங்களாக சனி ஞாயிறு கிழமைகளில் காலை பதினோரு மணி மாலை ஐந்து மணி வரை இந்த திருத்தப்பட்டியல் சம்பந்தமான வேலைகள் நடைபெற்றது. மூவாயிரம் பேர்களுக்கு நாங்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அளித்துள்ளோம். அதுல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இங்க நேரடியா களத்துக்கு வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஐநூறுக்கும் மேற்பட்டவங்களுக்கு வந்து நம்ம வாலண்டியர் வந்து அவங்களோட டோர் ஸ்டெப் வா வீட்டு வாசப்படிக்கே செஞ்சு அதை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட சந்தேகங்களுக்கு அலைபேசி வாயிலாக விளக்கம் அளிச்சிருக்கிறாங்க. இதை வந்து ஏதான குற்றம் குறை இருந்துன்னா அதையெல்லாம் சீர்படுத்தி அனைத்து வாக்காளர்களும் வந்து வாக்காளர் பட்டியல் இடம்பெற செய்யறதுக்கு உண்டான வேலைகளை தமிழ்நாடு அரசு உறுதுணையா நின்று தேர்தல் ஆணையத்துக்கு செயல்படுத்தணுங்கிறது எங்களோட கோரிக்கை. ரெண்டாவது, இந்த தேர்தல் புதிய வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதுக்கு அப்புறம் அதுல ஏதாவது சர்வீஸ் பண்ண வேண்டிய வேலை இருந்தாலும் குர்பானி அறக்கட்டளை அதுக்கு முன்னின்று சர்வீஸ் பண்ணும். புதிய வாக்காளர் சேர்த்தற்கும் நாங்க பணி செய்வோங்கிறத கேட்டுக்கிறோம். இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கு திருப்பூர் பெரியவள்ளி எங்களுக்கு இந்த இடத்தை வழங்கினதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பத்திரிகையாளர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் இதன் மூலமா நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. இருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா நூத்தி எண்பதாவது பாகமே இல்லாம இருக்குது. அதை வந்து இப்ப நம்ம அடிஷ்னலா தேர்தல் அதி தேர்தல் தாசில்தார்கிட்ட சொல்லி அதுக்கு ஒரு அதிகாரி, அதாவது சூப்பர்வைசரும் ஒரு பிஎல்ஓ போட்டு லோடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த அந்த பூத்தோட லிஸ்ட் என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியல. இதுவாக என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து விண்ணப்பமே வராம இருக்குது, பல குளறுபடிகள் இருக்குது. டிசம்பர் ஒன்பதாம் தேதி வந்ததுக்கு அப்புறம் அதுல என்னங்கிற பார்த்து மறுபடியும் நாங்க வந்து என்ன அதுக்கு மத்தவங்களை சேர்த்தறதுக்கு உண்டான வேலைகளை செய்யலான்ட்டு இருக்கிறோம். தெற்கு தொகுதியில மட்டும் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபதாயிரம் வாக்கு அந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய வாக்கு அது ஏற்கனவே இல்லாத புது இப்ப மறுபடியும் டவுன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு இருக்குது. ஆமா, கால நீடிப்பு கண்டிப்பா வேணும். ஒரு மாச காலத்துக்குள்ள இவ்வளவு வேத்தையெல்லாம் நீங்க கேட்டா இப்ப சொன்ன இப்ப இப்ப எதுவுமே தேவையில்லைன்னு சொன்ன இப்ப எதுவுமே தேவையில்லைன்னு சொன்னாங்க தேர்தல் அதிகாரி இருபத்தி ஏழாம் தேதி. அந்த மாதிரி சொல்லி இருந்தா கால நீட்டிப்பு தேவையில்லை. இவங்க எல்லாமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. கடைசியா இருபத்தி ஏழாம் தேதி தான் கால நீட்டிப்பு, அதாவது இந்த எந்த இதுவுமே தேவையில்லை, இருக்கிற வச்சு பண்ணி கொடுங்க, நாங்க வாக்காளர் பட்டியலை ஏத்திக்கிறோங்கிறாங்க. அதை முதவே சொல்லி இருந்தா இவ்வளவு குழப்பம் இல்லை, எல்லாமே பண்ணிருப்பாங்க. ஒண்ணுமில்ல, ஒருத்தர் வந்து அந்த ஐடி கார்டு வந்து எடுக்கிறதுக்கு போய் ஆக்சிடென்டா இறந்துட்டார். இது உயிர் நிறைய உயிர் பலி ஆயிருக்கு. இதை பேஸ் பண்ணி சொல்றேன் நான். அந்த அலைய விடுறது, கேரளாவில் ஓட்டு, அவங்களோட பழைய ஓட்டு கேரளாவில் இருக்கும், இங்க வந்து வேலை நிமித்தமா வந்திருப்பாங்க. இப்ப எதுவுமே தேவையில்லைங்கும் போது அவங்களுக்கு பெரிய மன உளைச்சல் தானே. மாவட்ட ஆட்சியருடைய நேர்முக உதவியாளர் எனக்கு போன் பண்ணி வியாழக்கிழமை நைட்டு பல்லடத்துலையும் தெற்கு திருப்பூர் தெற்குலையும் சரியா வாங்கின ஃபார்ம் ரிட்டர்ன் வராமல் இருக்குன்னு சொன்னாரு. அப்ப நம்ம அது சம்பந்தமா பள்ளிவாசல்கள்ல பல்லடத்துலயும் திருப்பூர்ல எல்லா பள்ளிவாசலும் அறிவிப்பு செய்ய கொண்டு போய் போடு கொடுக்க சொன்னோம். கொடுக்க சொல்லும் என்னன்னா பிஎல்ஓக்கள் வந்து அந்தந்த பூத்துல உட்காராம அவங்க வெளியில கலெக்ட் பண்ண போயிடுறாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குது. இதுல வந்து கிட்டத்தட்ட நிறைய இன்னும் வந்து ரிட்டனே கொடுக்காம இருக்கிறாங்க. ஆய்வுக்கு வந்தாங்கிறத இப்ப நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியும். மெயினா ஆய்வுக்கு வந்த மாதிரிலாம் எங்களுக்கு தெரியல. மாவட்ட ஆட்சியர் வந்து தாராபுரம் இந்த மாதிரி ஊர்கள்ல வந்து கூட்டிட்டு போன மாதிரி போஸ்டர் வந்திருக்கே தவிர ஆய்வுக்கு இந்த பக்கமெல்லாம் எங்கேயுமே வந்த மாதிரி எங்களுக்கு தகவல் இல்லை. வந்திருந்தா எங்களுக்கு கண்டிப்பா தகவல் தெரிவிச்சிருப்பாங்க, ஆனா வரல. கண்டிப்பா கண் துடைப்பு தான், கண்டிப்பா இந்த பணி கண் துடைப்பு தான். இது என்ன எதனால கண் துடைப்புன்னு கேட்டா, ஒரு நிபந்தனை போட்டா அரசாங்கம் அதுல இருந்து பின்வாங்க கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா மாத்தி மாத்தி சொல்றாங்க. இப்ப இந்த கடைசியா இருபத்தி ஏழாம் தேதி தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் சொன்னது எதுவுமே இல்லாட்டி பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. அது ஆரம்பத்திலே சொல்லியிருக்கலாம், அல்ல ஒரு மாடலிங்காவது சொல்லியிருக்கலாம். பெரிய பெரிய அதிகாரிகளே எங்களுக்கு ஃபுல் பண்ண தெரியலங்கிற வீடியோகளை வெளியிட்டிருக்காங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. இங்க பூரா பாமர மக்கள் தான் இருக்காங்க. அப்ப எப்படி இது சாத்தியம்? நன்றி.